சிறுவாணி தண்ணிய போல் சிலு சிலுன்னு சிரித்திருக்கும், கடையாணி சக்கரம்போல் கண்ணிரண்டும் சுத்தி வரும், மருதாணி சிவப்பாட்டம் மணிக்கண்ணம் மின்னி வரும், மகராசி அழகையெல்லாம் மலர்காத்து பாடி வரும். செங்குருவி செங்குருவி காரமட செங்குருவி, சேலகட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. செங்குருவி செங்குருவி காரமட செங்குருவி, சேலகட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. ஒத்திகைக்கு போவோமா ஒத்துமையா ஆவமா, முத்திரைய போடம்மா முத்தமிட்டு பாடம்மா, வெட்கமெல்லாம் மூட்டை கட்டி வச்சா என்ன ஓரமா. செங்குருவி செங்குருவி காரமட செங்குருவி, சேலகட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. வெண்பருத்தி நூலெடுத்து வாய் வெடிச்ச பூவெடுத்து நான் அணிஞ்சிட தொடுத்து வச்ச நளினமான மாலை இது. தன தனனான தானன தன தனனான தானனா. சென்னி மலை தேனெடுத்து செங்கரும்பின் சாரெடுத்து நீ பருகிட கலந்து வச்ச நெருக்கமான வேலை இது. தன தனனான தானன தன தனனான தானனா. ஆ ராசாத்தி உடம்பிருக்கும் ரவிக்க துணி நானாக, அன்னாடம் சூடி கொள்ள ஆசை வச்சா ஆகாதா. ஆத்தாடி மறைஞ்சிருக்கும் அழகையெல்லாம் நீ பார்த்தா, எம்மானொரக்க கட்டி எட்டு திக்கும் போகாதாம். அடிச்சீனி சக்கரையே எட்டி நீயும் நிக்கிறியே, நான் ஏங்கி ஏங்கி பாக்குறப்போ ராங்கு பண்ணுறியே. செங்குருவி செங்குருவி காரமட செங்குருவி, சேலகட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. கள்ளழகர் வைகையிலே கால் பதிக்கும் வேளையிலே பால் நிலவில் படுத்துக்கிட்டு பருவராகம் பாடணுமே. தன தனனான தானன தன தனனான தானனா. சொக்கனுக்கு பக்கத்திலே சோடி என்று வந்தவளே, நூல் புடவையில் ஒளிஞ்சுக்கிட்டு நினைச்ச தாளம் போடணுமே. தன தனனான தானநன்ன தன தானநன்னான தானநன்னா. ஆனாலும் உனக்கு ரொம்ப அவசரந்தா மாமாவே, ஒன்னாக கூடும்போது ஊர் முழுக்க பார்க்காதான், பார்த்தாலும் தவறு இல்ல பனியுறங்கும் ரோசாவே, முன்னால சோத்த வச்சா மூக்குலதான் வேர்க்காதான். என்ன வாட்ட எண்ணுறியே கை கோத்து பின்னுறியே, உன் பாட்ட பாடி பலவிதமா சேட்ட பண்ணுறியே. செங்குருவி செங்குருவி காரமட செங்குருவி, சேலகட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. செங்குருவி செங்குருவி காரமட செங்குருவி, சேலகட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. ஒத்திகைக்கு போவோமா ஒத்துமையா ஆவோமா, முத்திரைய போடலாம் முத்தமிட்டு பாடலாம், வெட்கமெல்லாம் மூட்டை கட்டி வச்சா என்ன ஓரமா. செங்குருவி செங்குருவி காரமட செங்குருவி, சேலகட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. செங்குருவி செங்குருவி காரமட செங்குருவி, சேலகட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி.